ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம மார்கழியினுடைய சிறப்புகளை சிந்தனை செய்து வருகிறோம். இன்றைய தினம் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான விரத நாளாகிய வைகுண்ட ஏகாதசி திருநாளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வைகுண்ட ஏகாதசி என்னைக்கு வருது, விரதம் எப்படி இருக்கணும், இந்த விரதம் இருக்கிறதுனால நமக்கு என்ன பலன் அப்படிங்கிற அனைத்தையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். வாங்க. எம்பெருமான் நாராயணரை நாம் வழிபாடு செய்வதற்கு பல விரத நாட்கள் நமக்கு உண்டு. அதுல மிக மிக சிறப்புக்குரிய விரதம் அப்படிங்கிறது ஏகாதசி திருநாள். இந்த ஏகாதசிங்கிறது மாதம் தோறும் நாம் கொண்டாடி வழிபட்டு வந்தால் கூட மார்கழி மாதத்திலே வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி திருநாள் மிக மிக சிறப்பு வாய்ந்த திருநாளாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. எதனால அப்படின்னா, இந்த மார்கழி மாதத்திற்கு எவ்வளவு சிறப்பு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதிலும் இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்றுதான் சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிற ஒரு அற்புதமான நிகழ்வு பரமபதவாசல் வழியாக எம்பெருமான் நமக்கு எழுந்தருளி அருள் புரிகிறார். அதுல நாமும் வந்தோம் அப்படின்னு சொன்னா நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி புண்ணியம் நமக்கு கிடைத்து வைகுந்த பதவியை பெற முடியும் அப்படிங்கிறது இந்த மார்கழி மாதத்துல வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசி விரதத்தினுடைய பலனாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, நம்முடைய பாவங்கள் எல்லாம் நீங்கி புண்ணியமெல்லாம் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னா, நான் ஒவ்வொரு ஆண்டும் சொல்லுவது போலதான் கொலை பண்ணிட்டு கொள்ளையடிச்சிட்டு பெரிய பெரிய பாவங்கள் எல்லாம் பண்ணிட்டு சொர்க்கவாசல் வழியா வந்துட்டா நமக்கு புண்ணியம் கிடைச்சிருமா அப்படின்னா கிடையாது. பெரியவர்கள் அப்படி நமக்கு சொல்லலை. நமக்கு தெரியாமல் செய்யக்கூடிய சில பாவங்களை இறைவனிடத்திலே நாம் உள்ளம் உருகி, இறைவனிடத்திலே கண்ணீர் பெருகி, நாம் செய்த தவறை இறைவனிடத்திலே மன்னித்தருளும்படி வேண்டிக் கொள்ளுகிற போது இறைவன் நிச்சயமாக அங்கே நம்முடைய பாவங்களை மன்னித்து நமக்கு ஒரு புண்ணியமான நலனை பெற்று தருவார். அதுல ஒன்றுதான் இந்த ஏகாதசி விரதம். ஏன்னா இந்த விரதம் இருக்கிறதே ரொம்ப கஷ்டமானது. அப்படி கஷ்டமாக விரதம் இருக்கிற போதுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ளுக்குள்ள நாம் எவ்வாறு வாழ்க்கையில் உயர வேண்டும், எப்படி இறைவனை அடைய வேண்டும், இறைவனுடைய பெருமைகள் என்ன அப்படிங்கிற அனைத்தையும் அவர் சிந்தையிலே யோசிப்பதற்கான ஒரு காலமாக அது அமைகிறது. ஒரு நாள் விரதம் இருக்கணும் அப்படிங்கிறதே பலருக்கும் கடுமையாக இருக்கக்கூடிய இந்த காலத்துல இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது 3 நாட்கள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். சரி, இந்த ஏகாதசி விரதத்தை இப்படி நாம் முறைப்படி இருந்தால் நாராயணருடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக கிடைக்கும். அதனால்தான் நம்முடைய ஞான பெரியோர்கள், அருளாளர்கள், அதே போல ஆழ்வார் பெருமக்கள் இவர்கள் எல்லோரும் இந்த வைகுண்ட ஏகாதசி விரதமாவது இருங்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஆண்டு முழுவதும் வரக்கூடிய மாதம் தோறும் நாம் வழிபடக்கூடிய ஏகாதசியில விரதம் இல்லாவிட்டாலும் ஆண்டுக்கு ஒரு முறையேனும் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று நாம் விரதம் இருந்து வழிபாடு செய்தால் நிச்சயமாக நாராயணருடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு. அப்ப இந்த ஒரு விரதத்தையாவது கண்டிப்பா இருக்கலாமே. இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு துவங்கிய பிறகு நமக்கு வரக்கூடிய முதல் விரத நாள் அப்படிங்கிறது இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாள் தான். இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படின்னு சொன்ன உடனேயே நமக்கு நினைவுக்கு வரக்கூடிய சில முக்கியமான திருத்தலங்கள்ல ஒன்று ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமியினுடைய ஆலயம்தான். இந்த ஸ்ரீரங்கத்துல எழுந்தருளி அருள் புரியக்கூடிய ரங்கநாதர் மிகவும் தொன்மை வாய்ந்தவர். பழமையான மூர்த்தியாக நமக்கு காட்சி தரக்கூடிய இந்த ரங்கநாதர் ஆலயத்தில் நடைபெறக்கூடிய வைகுண்ட ஏகாதசி உற்சவம் என்பது மிக மிக சிறப்புக்குரியது. நான் ஏற்கனவே கடந்த ஆண்டுகள்ல சொல்லப்பட்டிருக்கிற பதிவுகள்ல வைகுண்ட ஏகாதசி எப்படி வந்தது, அது கொண்டாடுவதற்கான காரணம் என்ன, ஆழ்வார்கள் எதனால் இந்த நாளை கொண்டாட வேண்டும்னு ரங்கநாதர் கிட்ட வரம் கேட்டாங்க அப்படிங்கிற அனைத்து கதையும் நான் சொல்லியிருக்கிறேன். இது வரைக்கும் நீங்க கேட்கல அப்படின்னா அந்த பழைய பதிவுகள்ல போய் கேட்டு பாருங்க. இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் எப்படி வந்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சுக்க கூடியதாக அது இருக்கும். ஒவ்வொரு ஆண்டும் சொல்றதுனால இந்த ஆண்டை நான் அதை பத்தி நான் சொல்லலை. அதனால பார்க்காதவர்கள் அதை பார்த்து இந்த விரதம் ஏன் வந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிற அழகான திருநாள்ல 2 நாட்கள் ஸ்ரீரங்கத்துல மிக மிக விசேஷமாக கொண்டாடப்படக்கூடியது. பகல் பத்து ராப்பத்து எல்லாமே விசேஷம்தான். அது என்ன முக்கியமான 2 நாள் அப்படின்னா, எப்போதும் நாம பெருமாளை எப்படி சேவிக்கிறோமோ அப்படி இல்லாம ரொம்ப வித்தியாசமா அவரை நாம சேவிக்கக்கூடிய 2 திவ்யமான தரிசனம் எப்ப நமக்கு கிடைக்கும் அப்படின்னா இந்த 2 நாள்ல தான் கிடைக்கும். ஒன்று, இறைவன் மோகினியாக அவதாரம் எடுத்து நமக்கு காட்சி தரக்கூடிய நாள். மற்றொன்று, வைகுந்த வாசல் வழியாக நாராயணர் எழுந்தருளி நமக்கு எல்லாருக்கும் சேவை சாதிக்கின்ற அற்புதமான நாள். இந்த 2 நாட்களும் ஸ்ரீரங்கத்துல ரொம்ப ரொம்ப விசேஷம். எம்பெருமான் நாராயணருடைய பல்வேறு அவதாரங்கள்ல ஒன்று மோகினி அவதாரம். தேவர்களை காப்பாற்றுவதற்காக, தேவர்களுக்கு அமிர்தத்தை தர வேண்டும் என்பதற்காக இறைவனே மோகினியாக அவதாரம் எடுத்து வந்த ஒரு அற்புதமான அலங்கார கோலத்துல நாராயணரை நம்ம தரிசனம் பண்ண முடியும். சரி, இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி என்னைக்கு வருது, மோகினி அவதாரம் என்னைக்கு, ஸ்ரீரங்கத்துல வாய்ப்பு இருந்ததுன்னா அதை போய் தரிசனம் பண்றவங்களுக்கு உதவியாக இருக்கும். அதை முதல்ல நம்ம தெரிஞ்சுட்டு வந்துருவோமா? 9/1/2025 ஸ்ரீரங்கத்துல வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு மோகினி அவதாரத்துல நாராயணர் காட்சி தருவார். 10/1/2025 அன்று அதிகாலை பரமபத வாசல் திறந்து எம்பெருமான் எழுந்தருளி அருள் புரிவார். ஆக வாய்ப்பு இருக்கிறவங்க 9ஆம் தேதி போய் நாராயணருடைய இந்த அழகான மோகினி அவதாரத்தை தரிசனம் பண்ணலாம். இல்ல ஒரு நாள் தான் எங்களால போக முடியும் அப்படிங்கிறவங்க 10ஆம் தேதி வைகுண்ட வாசல் திறப்புக்கு சென்று பெருமாளை அழகா வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இந்த விரதம் அப்படிங்கிறது பெருமாள் கோயிலுக்கு போய் தான் நாம் இருக்க வேண்டுமா அப்படின்னா வீட்டில இருந்தே இந்த விரதம் இருக்கலாம். ஆனால் பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு சின்ன பெருமாள் கோயிலுக்காவது போய் நம்ம வழிபாடு பண்ணிட்டு இந்த சொர்க்க வாசல் திறந்திருப்பாங்க இல்லையா, அந்த வாசல் வழியாக வந்தோம் அப்படின்னு சொன்னா அதுதான் இந்த விரதத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பங்காக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த விரதம் என்னைக்கு ஆரம்பிக்கணும், என்னைக்கு கண்ணு முழிக்கணும், என்னைக்கு நாம பாரணை அப்படின்னு சொல்லக்கூடிய விரதத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிற தேதிகளை முதல்ல பார்த்துருவோம். அதற்கு பிறகு எப்படி இந்த விரதம் இருக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். 9/1/2025 மதியம் 12:03 வரைக்கும் தான் நமக்கு தசமி இருக்கு. அதற்கு பின்பே நமக்கு ஏகாதசி துவங்க ஆரம்பிச்சிருது. 10/1/2025 காலை 10:02 வரைக்கும் நமக்கு ஏகாதசி இருக்கு. அதனால 10ஆம் தேதி அதிகாலை தான் ஆலயங்கள்ல சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. 11/1/2025 காலை 8:13 வரைக்கும் தான் நமக்கு துவாதசி இருக்கு. அதுக்குள்ள நம்ம பாரணை பண்ணிட்டு விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கணும். இப்ப நான் உங்களுக்கு 3 நாள் சொல்லியிருக்கேன். ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், வைகுண்ட ஏகாதசி விரதம் என்பது 3 நாட்கள் இருக்கக்கூடியது அப்படின்னு. ஏகாதசி அப்படிங்கிற நாளுக்கு முன்னாடி தசமி அப்படிங்கிற திதியில விரதம் ஆரம்பிச்சு ஏகாதசி அப்படிங்கிற நாள்ல பெருமாளை வழிபாடு பண்ணி கண் விழித்து அதற்கு மறுநாளாகிய துவாதசி அன்னைக்கு நாம விரதத்தை பூர்த்தி பண்ணலாம். இப்ப இந்த ஆண்டு என்னைக்கு விரதத்தை ஆரம்பிக்கணும், என்னைக்கு கண்ணு முழிக்கணுங்கிறத ஆங்கில தேதிப்படியே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். 9ஆம் தேதி மதியத்தோட நாம உணவுகள் எடுத்துக்கொள்வதை நிறுத்தி கொண்டு 9ஆம் தேதி இரவு எளிமையான உணவுகளாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். இல்ல பால் பழம் மட்டும் சாப்பிட்டுக்கிட்டு எங்களால இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க அன்றைக்கு அப்படியே விரதத்தை தொடரலாம். இதுதான் முதல் நாள் ஆரம்பிக்கிற விரதம். 10ஆம் தேதி காலையில பரமபதவாசல் அப்படிங்கிறது திறந்துருது. நீங்க கோயிலுக்கு போய் வழிபட்டாலும் சரி, வீட்டில இருந்து வழிபட்டாலும் சரி, நாராயணருடைய நாமத்தை சொல்லி உள்ளன்போடு வழிபாடு பண்ணணும். அப்படியே அந்த விரதத்தை தொடர்ந்துகிட்டே வரணும். விரதம் இருக்கக்கூடிய காலத்துல தண்ணீர் குடிக்கலாம். 7 துளசி இலைகள் வைத்து பெருமாள் கிட்ட நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த தண்ணீர்ல துளசி இலைகளை போட்டும் நாம எடுத்துக்கொள்ளலாம். அது தவிர வயதானவர்கள், உடம்பு சரியில்லாதவங்க, கர்ப்பஸ்திரீகள் முடிஞ்ச வரைக்கும் இந்த விரதத்தை தவிர்த்து கொள்ளலாம். குழந்தைக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய்மார்களும் விரதத்தை தவிர்த்து கொள்ளலாம். மற்றவர்கள் எளிமையா சாப்பிட்டுக்கிட்டு இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க இருங்க. இல்ல நீர் ஆகாரமே எடுத்துக்கொண்டு இருக்கலாம். பால், இளநீ, ஜூஸு அந்த மாதிரி குடிச்சிட்டு விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறவங்க எடுத்துக்கோங்க. 10ஆம் தேதி முழுவதுமே உபவாசமாக இருத்தல் அவசியமானது.
இருந்துவிட்டு 10ஆம் தேதி இரவு தான் நாம கண் விழிக்கணும். 10ஆம் தேதி இரவு கண் விழிச்சு 11ஆம் தேதி காலையில நாம இந்த பாரணை அப்படிங்கிறத பண்ணணும். பாரணைனா அன்றைக்கு விரதம் விடுறதுக்கு என்னெல்லாம் நாம சேர்க்கணுமோ அந்த பொருட்களை சேர்த்து சமைக்கிறது. குறிப்பா அதுல அகத்திக்கீரை இருக்கணும், நெல்லிக்காய் இருக்கணும், சுண்டக்காய் இருக்கணும். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாள்ல இதெல்லாம் சேர்த்து சமைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 2 நாள் பட்னி இருக்கிறோம் இல்லையா, அடுத்த நாள்னா 3வது நாள் ஆயிடும். அதனால இந்த உணவுகளை எல்லாம் சாப்பிட்டா வயிற்றுல ஏற்பட்டு இருக்கக்கூடிய புண்கள் எல்லாம் ஆறிவிடும் அப்படிங்கிறதுனால இதுல உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்க உணவுல சேர்த்துக்கலாம். இந்த பாரணைய நாம 11ஆம் தேதி காலையில 8 மணிக்குள்ள சாப்பிடணும். ஏன்னா 8:13 வரைக்கும் தான் நமக்கு திதி அமைந்திருக்கிறது. அதனால 8 மணிக்குள்ள சமைச்சு பெருமாளுக்கு தளியல் போட்டு அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு நாம நம்முடைய விரதத்தை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இப்படி 3 நாட்கள் இருக்கக்கூடிய இந்த ஏகாதசி விரதம் வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாருமே கடைப்பிடிங்க. எங்களுக்கு அத்தனை நாள் இருக்க முடியாது, ஒரே ஒரு நாள் இருக்கலாமா? அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து. எப்போவுமே நான் சொல்றதுதான், காப்பது என்பது விரதம். அதனால உங்களால் எது முடிகிறதோ அதை செய்யுங்க. நாராயணருடைய நாமத்தை சொல்லுங்க. கலியுகத்துல நம் எல்லோருக்கும் வேண்டியதை வேண்டிய வண்ணம் தருவதற்காகத்தான் எம்பெருமான் திருவேங்கடம் அப்படிங்கிற அற்புதமான மலை மேல ஸ்ரீனிவாசனாக நமக்கு எழுந்தருளி அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். அந்த திருப்பதியிலேயும் இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழா ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படும். நம்ம ஊர்ல ஒரு சின்ன பெருமாள் கோயில் இருந்தா கூட அங்கேயும் இந்த அற்புதமான வைகுண்ட ஏகாதசி திருநாள் வெகு விமர்சையாக நடைபெறும். அதனால யாருக்கு எங்க வாய்ப்பு இருக்கோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கோவிலுக்கு போங்க, பெருமாளை வழிபாடு பண்ணுங்க, துளசியால நாராயணருக்கு அர்ச்சனை பண்ணுங்க, எளிமையான நைவேத்தியங்களை வச்சு அவரை வழிபாடு பண்ணுங்க. ஓம் நமோ நாராயணாய நம அப்படிங்கிற அந்த நாமத்தை இடையறாது உச்சரித்து கொண்டே இருக்கலாம். அதே போல இந்த அழகான ஏகாதசி திருநாள் நிறைவு பண்ணி நாம பாரணை பண்ணும்போது எளியவர்களுக்கு அன்னதானம் செய்தல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதையும் செய்து நம்ம வழிபட்டா இந்த வைகுண்ட ஏகாதசி விரதத்தினுடைய முழு பலனும் நமக்கு கிடைக்கும். ஆக தசமி, ஏகாதசி, துவாதசி 3 நாட்களும் இந்த விரதத்தை கடைபிடித்து எம்பெருமான் நாராயணருடைய அருளை பரிபூரணமாக பெற வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் உள்ளன்போடு வேண்டி மகிழ்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.